வருக வரு என வரத்தை என்னோட உயர் வணக்கங்கள் இது கொள்கை இல்ல கூமுட்ட ஆஹா அது கூட்டம் திராவிடமும் தமிழ் தேசியமும் இந்த மண்ணோட இரண்டு கண்கள் என்பது திராவிடமும் வேணும் இதுவும் வேணும் ஏன் வேணும் இது ஏன் வேணும் சாம்பார் என்று சொல்லு இல்ல கருவாட்டு குழம்பு என்று சொல்லு ரெண்டையும் சேர்த்து கருவாட்டு சாம்பார் இங்கிலீஷ் ப்ரோ நீங்கள் இனிமேதான் பெரியார் அம்பேத்கர் எல்லாரையும் படிக்கணும் நாங்க படிச்சு பிஹெச் வாங்கி பி சி சப்மிட் இது சினிமாவில் நெஞ்சிடாக்கு ஆ ஆவு அப்படி இப்படி ஆச்சா போச்சான்லாம் இந்த கத்துறதெல்லாம் விட்டுட்டு இந்த கோவமா கொந்தளிக்கிறதெல்லாம் விட்டுட்டு ஸ்பீக்கிங் டு த பாயிண்ட் இங்கதான் ஒன்னு சாலையில அந்த ஓரத்துல நில்லு இல்ல இந்த ஓரத்துல நில்லு நீ நடுவால நின்னா லாரி அடிச்சு செத்து போயிரவா பாத்துக்கு தம்பி நான் குட்டி கதை சொல்லவன் அல்ல தம்பி வரலாற்றை கற்பிக்க வந்தவன் நான் குளிரூட்டப்பட்ட அறையிலிருந்து சிந்தித்து வந்தவன் அல்ல ஓட்டின் சிறையிலிருந்து சிந்தித்து வந்தவன்